श्रीमदात्मने गुणैकसिन्धवे नमो नित्याय धामलेशधूतकोकबन्धवे नमो नित्याय नामशोषितानवद्भवान्धवे नमो नित्याय।
சமுதாயங்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிற மேலைநாட்டு பல்கலைக்கழகங்கள் எழுதுகிறார்கள், வெறும் நானூறு வருஷம்தான் வெஸ்டர்ன் சொசைட்டியோட லைஃப். நானூறு வருஷம் தான் ஆயிருக்கு. அந்த வெஸ்டர்ன் சொசைட்டின்னு நாம சொல்றோம் இல்லையா, நாம எது பின்னாடி ஓடிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த எதுவும் பின்னாடி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோமே சார், ஜாஸ்தி விமர்சனம் பண்ண வேண்டாம், விட்டுறலாம். அந்த மேலை நாட்டு கலாச்சாரத்தோட வாழ்க்கை வந்து நானூறு வருஷம்தான், வெறும் நானூறு வருஷம்தான். ஆனா அவங்களுடைய டிப்ரெஷன் ரேட்டு, மன அழுத்தம், மன உளைச்சல், டிப்ரெஷன் மெடிசன் எடுக்கிற சைக்கியாட்ரிக் பேஷன்ஸோட ரேட்டு அறுபத்தி ஆறு சதவிகிதம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மூணு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா அதுல ரெண்டு பேர் பைத்தியக்காரன். உண்மை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, நான் சொல்லல, புள்ளி விகிதம் சொல்லுது. நம்ம நாட்டுல மன அழுத்தமும் மன உளைச்சலும் இதுக்காக மருந்தெடுக்கின்ற இதை பிரச்சனையாக கூடிய உடைய நோயாளிகள் மொத்தமே பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான், ஒரு சதவிகிதத்துக்கும் கம்மி. மேலை நாட்டு கலாச்சாரத்துல அறுபத்தி ஆறு சதவிகிதம். இந்த நான்கு பல்கலைக்கழகங்களும் சேர்ந்து சமூகவியலை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி இந்தியாவுக்கு வந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ண ஏன் வர்றோம்னு அந்த ரீசன்ஸ் மென்ஷன் பண்றாங்க. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் ஏறத்தாழ மூவாயிரம் கலாச்சார கல்ச்சுரல் இன்வேஷன் சொல்றது, அது கலாச்சார ரீதியான தாக்குதல். நம்ம இந்தியாவின் மேல நடத்தப்பட்டு இருக்கிற கலாச்சார தாக்குதல் மூவாயிரம். இந்த ஐந்தாயிரம் வருடங்களில் மூவாயிரம் கலாச்சார தாக்குதல்களை தாண்டி இந்த சமுதாயம் உயிரோடு இருக்கிறது என்றால் அதன் ரகசியம் என்ன என்பதை படிப்பதற்காகவே வந்திருக்கிறார்கள். நம்முடைய சமூக கட்டமைப்பையும் இதை உருவாக்கிய நம்முடைய ரிஷிமார்களின் அவர்கள் உருவாக்கிய விதிமுறைகளையும் இந்த வாழ்க்கை முறைகளையும் ஆழமா ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்க சொல்றார்கள். ஒரு அடிப்படையான ஒரு ஐம்பது பொதுவான விதிகள் இந்தியா முழுக்க, அதாவது காஷ்மீரம் முதல் கன்னியாகுமரி வரை நம்முடைய உயிர் நாடியா இருக்கிற ஒரு ஐம்பது விதம் ஐம்பது விதிமுறைகளை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள். ஒரு மனைவியோடு வாழ்தல். பெரும்பாலும் நம்முடைய இந்திய நாட்டிலே ஏறத்தாழ எண்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் ஒரு மனைவியோடையே மரணகாலம் வரை வாழ்கிறார்கள். அமெரிக்காவில் வந்து ஒரு இந்த சிங்கிள் பேரண்ட்னு சொல்றது, ஒரு ஒருவர் குழந்தை வளர்ப்பது, தாயோ அல்லது தந்தையோ கூட இருக்க மாட்டாங்க, டைவர்ஸ் ஆயிருப்பாங்க. அது வந்து ஐம்பத்தி ஏழு சதவிகிதம். Fifty seven percent of homes are single homes. ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் ஒரு பெற்றோர் இருக்கின்ற வீடு. நம்முடைய நாட்டில் எண்பத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் வாழ்க்கை முழுவதும் மரண காலம் வரை ஒரு கணவனோடு ஒரு மனைவியோடு வாழ்கிறார்கள். ஒரு இந்த மாதிரி ஒரு ஐம்பது விதிகளை அவங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள். அங்கெல்லாம் வீடு, காரு, வீட்டுக்கார் மூணையும் மூணு மாசம் கூட மாத்திக்கிட்டே இருந்தா தான் நீங்க ஃபேஷனா இருக்கீங்கன்னு அர்த்தம். வீடு, காரு, வீட்டுக்கார் மூணையும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உங்க லைஃப் ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா போர் அடிக்கும். எண்பத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் மேற்பட்டவர்கள் உடலை பெற்றுக் கொள்வதற்கு எந்த உறவினரோ நண்பரோ இல்லாமல் முதியோர் இல்லங்களிலும் அநாத இல்லங்களிலும் இறக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எண்பத்தி ஐந்து. அமெரிக்காவில் எண்பத்தி ஐந்து, எட்டு போட்டு பக்கத்துல அஞ்சு போடுறல, அது அந்த எண்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் உடலை பெற்றுக் கொள்வதற்கு உறவினர்கள் இல்லாமல் நண்பர்கள் இல்லாமல் இறக்கின்றார்கள். நாற்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் தன்னுடைய மனம் விட்டு சண்டை போடுவதற்கு யாருமே இல்லாததனால் பைத்தியக்காரர்களாக மாறுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது அத்தனையும் சமூகவியல் பல்கலைக்கழகங்கள் கொடுத்திருக்கின்ற புள்ளி விவரங்கள், சோசியாலஜிக்கலா ஸ்டடி பண்ணி அவங்க கொடுத்திருக்கிற புள்ளி விவரங்கள். அப்படின்னா பாருங்க, அதாவது அவங்க சைக்காலஜி படி மனசு விட்டு ஒருத்தர் சண்டை போடுறதுக்கு இருந்தாங்கன்னா நமக்கு பைத்தியம் பிடிக்கிற வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிருதான். நமக்கெல்லாம் ஏன் பைத்தியம் பிடிக்காம இருந்தா இன்னும் நம்ம மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கணவனோடையும் மனைவியோடையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். பிடிக்கலனாலும் சண்டை போட்டாலும் கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கும் பாத்தீங்களா, அதுவே பெரிய விஷயம். சண்டை போட்டு செத்தாலும் சாகர வரைக்கும் ஒண்ணாம இருக்கும்ல, சண்டை போடுறதாவது ஆள் இருக்காங்கல்ல, அதை நம்ம நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறோம். பல பேர் எங்கிட்ட வந்து சொல்றாங்க, சாமி எங்க அம்மா என் வீட்டம்மாவுக்கும் எனக்கும் ஒரே தகராறு, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. சொல்றதை கேட்கிற பேர் மனைவி இல்லைங்க, வேற ஏதோ. சொல்றதை கேட்கலனா தான் மனைவி. சொல்றதை கேட்டா அவங்க பேர் மனைவின்னு சொல்லுவோமா? அப்ப வார்த்தை வேற மாத்தணும். கேட்கலனாலும் பரவாயில்ல, சண்டை போட்டாலும் பரவாயில்ல, சண்டை போடுறதுக்காக ஒருத்தர் இருக்காங்கல்ல. பல நாடுகள் அதுவே இல்லாம சாகிறார்கள், அதுவே இல்லாம சாகிறார்கள். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த மாதிரி ஒரு ஐம்பது நம்முடைய நாட்டினுடைய உயிர் நாடியாக இருக்கின்ற கருத்துக்களை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார்கள், சமூக ரீதியா ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றார்கள், இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு முக்கிய முக்கியமான கருத்து. ஏன்னா நாமெல்லாம் ரொம்ப கேஷுவலா நம்முடைய நம்முடைய பாரம்பரியத்தை நம்முடைய கலாச்சாரத்தை ரொம்ப கேஷுவலா தூக்கி போட்டுறோம். சும்மா இந்த கழுத பேப்பர் மேயும் பாத்திருக்கீங்களா?
அந்த பேப்பர் முழுசா ஜீரணமாகாது, வாயிலேயே வச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு டிகிரியை வாங்கிட்டோம்னா போதும், அதுவும் முழுசா உள்ள போயிருக்காது. கழுத பேப்பர் மெல்ற மாதிரி எதையோ ஒரு டிகிரியை வாங்கின உடனேயே நம்முடைய நடை, உடை, கலாச்சாரம் எல்லாத்தையும், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய முன்னோர்கள் அத்தனை பேரையுமே முட்டாள்னு முடிவு பண்ணிடுறது. அது ரத்தத்துல சூடு இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் தோணும். சூடு அடங்கட்டும், அப்புறம் சரியா போகும். அந்த மாதிரி யாராவது இந்த இந்த யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சாமியை பார்க்க வருவார்கள். அவங்களா வர மாட்டாங்க, அவங்க அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வருவார்கள். அவங்க அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வருவார்கள். பல தடவை நான் பார்த்திருக்கிறேன். அந்த அப்பா அம்மா வந்து ஃபோர்ஸ் பண்ணி, ஏய் வாப்பா இந்த சாமியை பார்த்துட்டு வரலாம், உனக்கு நல்லதாகும். ஏன்னா அது ஊரெல்லாம் பொறுக்கி தின்னுட்டு இருக்கும். அதனால அவங்க என்ன நினைப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு சன்னியாசியை பார்த்தாலாவது உருப்படுமோ என்னவோ, அவர் ஏதாவது சொல்றதை கேட்டா ஏதாவது நல்ல புத்தி வருமோன்னு நினைச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அதுங்க வந்தவன் என்ன பண்ணும், அப்பா அம்மா நான் நீட்டி சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குவார்கள். அவங்களுக்கு என்னை விட ரெண்டு பங்கு வயசு இருக்கும், பையனுக்கு என்னை விட வயசு கம்மியா இருக்கும். பையன் என்ன பண்ணுவான், சாமி ஒண்ணும் பண்றதில்ல, மனசுல ஒன்னே ஒண்ணு நினைப்போம், உனக்கு கல்யாணம் ஆகட்டும் அப்படின்னு, அவ்வளவுதான். கல்யாணமான ஒரே ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வரும்பொழுது மகன் அப்பா விட நீட்டி விழுவார். ஒரு வருஷத்துல ட்ரைனிங் ஆயிருது. வணங்குறது எப்படின்னு ஒரே வருஷத்துல ட்ரைனிங் ஆயிடும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு, சொல்லுங்க சாமி, அப்படியா, நல்லது சாமி. அந்த ஆமாம் போடுறது எப்படின்னு அப்புறம் தான் தெரியுது. ஒரே வருஷம். இன்னொரு கதை, சின்ன கதை, கதைக்குள்ள கதை. ஒரு காட்டுல ரெண்டு சிங்கத்துக்கும் கல்யாணம், ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் கல்யாணம், சிங்கராஜாவுக்கும் ராணிக்கும் கல்யாணம். பெரிய உற்சாகம், பெரிய திருவிழா நடந்துட்டு இருக்கு. அங்க கீழே எல்லா மிருகங்களும், பெரிய பெரிய மிருகங்கள், யானை, புலி, காண்டாமிருகம் எல்லாம் நின்று வாத்தியம் எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கு. திடீர்னு நடுவுல வந்து ஒரு எலி ஆட ஆரம்பிச்சது. அங்க இருந்த ஒரு சிங்கம் எலியை பிடிச்சி, என்ன தைரியம் உனக்கு, இங்க பெரிய பெரிய மிருகங்கள் இருக்கிறோம், நாங்கெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சிங்கத்துக்கு கல்யாணம் நடக்கிறதுல நீ வந்து ஆடுவ. அந்த எலி சொல்லுச்சா, சும்மாரியா, கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் சிங்கமா தான் இருந்தேன். ஒண்ணு இல்ல, அந்த ரத்தத்துல சூடு அடங்கின உடனே பணிவு வந்துரும். அது சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம முன்னோர்கள் எல்லா செஞ்சதெல்லாமே முட்டாள்தனம் மாதிரியும், நம்முடைய பாரம்பரியமும் நம்முடைய கலாச்சாரமும் அஞ்சாயிரம் வருஷம் அழியாம இருக்கிற இந்த கலாச்சாரமுமே ஏதோ மூடத்தன்மைன்ற மாதிரியுமே தோணும். ரத்தத்துல சூடு அடங்கினோடனே சரியா போயிடும்.
இந்த முக்கியமான கருத்து நான் சொல்ல வந்த கருத்து என்னன்னா, சமூகவியலை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற இந்த விஞ்ஞானிகள் நாலு பல்கலைக்கழகங்கள் சேர்ந்து நடத்திய மிகப்பெரிய ஆராய்ச்சி. அவங்க சொல்றார்கள், ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை சொல்றார்கள். இந்த ஐம்பது விதிமுறைகளை எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மனைவியோடு வாழ்தல், இந்த மாதிரி நம்ம நாட்டில் இருக்கிற அடிப்படை நாடியாக இருக்கின்ற ஒரு ஐம்பது விதிமுறைகள், அதை எடுத்து பார்த்துட்டு அவங்க சொல்றார்கள், இந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான சோசியல் சிஸ்டத்தை கிரியேட் பண்றதுக்கு குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் ஆண்டுகளாவது நம்முடைய ரிஷிகள் முன்னோர்கள் மனவியலை ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும்னு சொல்றார்கள்.